நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும் என்று இன்றைக்கு மதுரை வழக்கறிஞர்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் நான் பங்கேற்று அந்த கோரிக்கையை வரவேற்று ஆதரித்து வலியுறுத்தி பேசியிருக்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். சட்டத்துறை அமைச்சரிடத்தில் ஏற்கனவே வழக்கறிஞர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் சட்டத்துறை அமைச்சரிடத்திலே இது குறித்து நாங்கள் பேசுவோம்.
இப்ப நீட் தேர்வு சம்பந்தமா வந்து முதல்வர் வந்து மௌனம் காக்குறாரு, அது பொய்யா நாடகம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க? பொய் நாடகம் ஆடுறாரு மக்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி நீட் தேர்வுல இப்ப ரீசெண்டா உயிரிழந்திருக்காங்க மாணவி, அது தொடர்பா சொல்லும் போது சொல்லியிருக்காரு.
இல்ல, நீட் தேர்வு சம்பந்தமாக திமுக அரசு எடுத்திருக்கிற முயற்சி நேர்மையான ஒரு முயற்சி. ஒரு முறைக்கு இரண்டு முறை சட்ட மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியும் அதை கிடப்பிலே போட்டிருப்பது இந்திய ஒன்றிய அரசுதான், பாஜக அரசுதான். பாஜக அரசை விமர்சிக்க முடியாதவர்கள் திமுக அரசை விமர்சிக்கிறார்கள்.
மும்மொழி கொள்கை சம்பந்தமா
வண்டி இங்க இருக்கு.
மும்மொழி கொள்கை தொடர்பா உங்களோட கருத்து?
தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே இருமொழிக் கொள்கை தான் நடைமுறையில் இருக்க வேண்டும். எந்த ஒரு மாநிலத்தின் மீதும் எந்த மக்கள் மீதும் மூன்றாவது மொழியை அரசே திணிக்க கூடாது என்பது எங்கள் நிலைப்பாடு. குறிப்பாக இந்தியை திணிக்கிற முயற்சி தான் அவர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிற முயற்சியாகும். அதற்காகத்தான் மும்மொழி கொள்கை என்கிற பெயரில் அவர்கள் சுற்றி வளைத்து பேசுகிறார்கள். ஒருபோதும் அதை தமிழ்நாடு ஏற்காது. விடுதலை சிறுத்தைகளும் அனுமதியும். உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனங்களில் சமூக நீதியை பின்பற்ற வேண்டும், வெளிப்படையாக நியமன முறைகளை நடத்த வேண்டும், பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை வழக்கறிஞர்களின் சார்பில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஆதரிக்கிறோம். உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் தற்போது 12 பேர் நியமனம் செய்ய உள்ள சூழலில் அனைத்து பாதிக்கப்பட்ட அல்லது ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு, குறிப்பாக தென் மாவட்டங்களில் பிரமலை கள்ளர் சமூகம், அருந்ததியர் சமூகம், குதிரை வண்ணார், மறவர், ஆதிதிராவிடர் போன்ற சமூகத்தின் பிரதிநிதிகள் இதுவரையில் நீதிபதிகள் நியமனங்களில் இல்லை என்கிற குறை இருக்கிறது. இது தொடர்பாக பார் கவுன்சில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உரிய நீதிபதிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இந்திய சட்டத்துறை அமைச்சர், தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ஆகியோரை சந்தித்து வழக்கறிஞர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். எனவே இதில் அரசும் கவனம் செலுத்த வேண்டும். சமூக நீதியை பின்பற்றுவதற்கு உரிய வழிகாட்டுதலை அரசும் சட்டத்துறையும் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைக்கிறோம்.
9ஆம் தேதி மாநாட்டுக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. அதை கொடுக்கணும். மத நல்லிணக்கம்.
மத நல்லிணக்க பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்காக தென் மாவட்டங்களை சார்ந்த ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து
மார்ச் 9. மார்ச் 9.
முன்முயற்சி எடுத்திருக்கிற சூழலில் மார்ச் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள அந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு மதுரை மாநகராட்சி மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. சமூக நல்லிணக்கத்திற்கான பேரணிதான் இது. இது மத உணர்வுகளை தூண்டுவதற்கோ சீண்டுவதற்கோ நடத்தப்படுகிற பேரணி அல்ல. எந்த மதங்களுக்கும் எதிரானதல்ல. அனைத்து மதங்களை சார்ந்தவர்களும் பங்கேற்கக்கூடிய சமூக நல்லிணக்க பேரணி பொதுக்கூட்டம். எனவே மதுரை மாநகர காவல் ஆணையர் அதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.
சார், கூட்டணி கொள்கை கூட்டணி கொள்கை கூட்டணின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மட்டும்தான் சொல்றாரு. கூட்டணியில இருக்கிறவங்க யாருமே சொல்றது கிடையாது. கள்ளச்சாராயம் அப்புறம் வேங்கைவயல் விவகாரத்துல வந்து திருமாவளவன் கூட்டணி இருக்கிறதுனாலே கேள்வி கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினம் அமைச்சர் செல்லூர் ராஜு, முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் இல்லை. கருத்து முரண்கள் இருந்தாலும் கூட கட்டுக்கோப்பாக ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதுதான் அவர்களுக்கு உள்ள சிக்கல். ஆகவே இல்லாதது பொல்லாததுகளை இட்டுக்கட்டி பேசுகிறார்கள். மற்றபடி அதில் எதுவும் சொல்லுவதற்கு இல்லை.
சார், கருத்து முரண் இருக்குன்னு நீங்களே சொல்றீங்க. உங்களோட கருத்தை வந்து வெளிப்படையாகவும் பிரச்சனை இல்லாம தெரிவிக்கிறதுக்கான அந்த கூட்டணியில சூழல் இருக்கா இப்ப?
அதான் வெளிப்படையாகவே நாங்கள் போராட்டங்கள் நடத்துகிறோம். வேங்கைவயல் பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தியிருக்கிறோம். பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். அதெல்லாம் கூட்டணியில் இருந்து கொண்டே தான் போராடுகிறோம். கோரிக்கைகளை வெளிப்படையாக தான் பேசுகிறோம். முதல்வரை சந்திச்சு முறையிடுகிறோம். எல்லாமே வெளிப்படையாக தான் நடக்குது. எதுவுமே வெளிப்படையாக இல்லை.
இல்ல சார், நெருக்கடி
தலைவர்
சார், பேட்டி கொடுக்குற எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, உங்களை புகழ்ந்துதான் பேசுறாங்க.
சார், நெருக்கடி இருக்கிறதா.
அவர் வீரியமானவர், போல்டா சொல்லக்கூடியவர், அவர் ஏன் இவ்வளவு காமா இருக்காருன்னு தெரியல, அவருக்கு அந்த நெருக்கடி இருக்கிறதுனாலதான் இருக்காரு, நொந்து நூடுல்ஸ் ஆகி இருக்காரு.
ஒரு நெருக்கடியும் இல்லை. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கம். அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. அந்த கூட்டணியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் விடுதலை சிறுத்தைகளுக்கு உள்ளது. ஆகவே அந்த அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக நாங்கள்.